சூரபதுமனை சம்ஹாரம் செய்த முருகனுக்கு மனவியாதி வந்ததாம். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் போக வேண்டிய ஸ்தலம் முருகன் பூண்டி, திருப்பூர் பக்கத்தில், அவிநாசி பக்கத்தில். முருகனுக்கே மனக்லேசம் வந்தது. முருகனுக்கே மனக்லேசம் வந்தது. இந்த மனவியாதியை தீர்ப்பதற்காக சிம்ஹ தீர்த்தம் என்கிற சிம்ம தீர்த்தத்தை ஏற்பாடு செய்து அந்த தீர்த்தத்திலே நீராடி அங்க இருக்கிற சுவாமியை வழிபட்டதுனால அது சுவாமிக்கு பேர் முருகாவுடையார்னு பேரு. இந்த மனக்குழப்பம் உடையவங்க, மனசுல பயம் உள்ளவர்கள், ட்ரஸ் உள்ளவர்கள், இவங்கெல்லாம் வழிபட வேண்டிய தலம் திருமுருகன் பூண்டின்னு ஒரு ஸ்தலம், அவிநாசிக்கு பக்கத்தில். காசிக்கு வீசம் அவிநாசி, காசிக்கு வீசம் அவிநாசி. அங்குதான் முதலை உண்ட பிள்ளையை எழுப்பினார் சுந்தரர். அந்த கதையை சொல்றார். அந்த ஊர்ல சொல்றார், அப்பா உன் கோயிலுக்கு வந்தேன், நீ கோயிலில் இருந்து என்னுடைய பொக்கிஷத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் நீ இங்க எதுக்கு தேவையில்லாமல் இருக்க அப்படின்னு சிவபெருமானை பார்த்து சுந்தரர் கோபத்தோடு திட்டினாராம். எதுக்கு இங்க இருந்த, எதுக்கு இங்க இருந்த? கள்வர்கள் வந்து என்னுடைய பொருளை கவர்ந்து கொண்டு செல்கிறார்கள், இதை நீ காப்பாற்றாமல் இருக்கிறியே, இது எதுக்காக இருக்கிற, எத்துக்கு இங்க இருந்தீர் சொல்றார். இந்த வேடர்கள் யார் தெரியுமா? பசுக்களை கொன்று தின்று பாவிகள். பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றும் அறியார். உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும். கூரைனா ஆடை, கூரை கொள்ளுமிடம் கத்தியை காட்டி பறிப்பானா. ஏய் வஸ்திரத்தை கழட்டு, நகையை கழட்டு. இந்த குரங்குகள் போல வாழுகிற இந்த வேடர்கள் மத்தியில் நீ எதுக்கு வாழ்ந்தீர்? முசுக்கல் போல், முசுனா குரங்கு, முசுக்கல் போல் பல வேடர் வாழ் முருகல் பூண்டி மாநகர் வாய் இசுக்கழிய பயக்கம் கொண்டு எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீரே. தத்தனரம். ராவணன் பாடிய ராகம் இது. இலங்கையில இருந்த ராவணன் கைலை மலையை பெயர்க்க போனானா. நந்தியம்பெருமான் நின்றாராம். ஏ ராவணா, இது பரமன் வாழக்கூடிய இடம் அல்லவா, நீ ஆணவத்தோட இருக்கிறியே, ஆணவம் அழித்து விடுமப்பா, ஏ குரங்கே போ என்று சொன்னானா. நந்தி சொன்னாரா, என்னை பார்த்து குரங்குன்னு சொல்றியா, அதே குரங்குதான் உன்னுடைய லங்கையை அழிக்க போகிறது ராவணா என்று சாபம் கொடுத்தாராம். காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் நந்தியம்பெருமான் முகம் புசு மாதிரி குரங்கு மாதிரி இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது. ஆமாம், நந்தியம்பெருமானுக்கு அந்த சாபம் விளைந்ததுனால ஒரு நிமிஷம் குரங்கு முகமாக மாறியதான்.
அப்போ ராவணன் கைலை மலையை தம்முடைய இருபது கரங்களால அப்படியே பெயர்த்து எடுக்கிறான். இன்னமும் கைலாசத்துல அந்த இருபது துவாரங்கள் இருக்கு. அப்படியே எடுக்கிறான். அப்படி எடுக்கும்போது கைலை மலை நொடிச்சுதான், அதனால நொடித்தான் மலைன்னு பேரு. அன்னைக்குன்னு பார்த்து அம்பாளுக்கு சுவாமிக்கு சண்டை, வத்த குழம்புல சரியா இல்லைன்னு சொல்லி சண்டை வந்துருச்சு. சுவாமி அம்பாலும் பேசிக்கல, அம்பாள் அந்த பக்கம் சுவாமி இந்த பக்கம். இப்படி இந்த ஊடலை எப்படி தீர்க்கிறதுன்னு சுவாமிக்கு புரியல, அம்பாளுக்கு கோபம், ஊடல் உற்சவம் மாதிரி. அப்போ வந்து சேர்ந்தா ராவணன். இந்த கைலை மலையை எடுத்தான்னு பாருங்க. அப்ப அம்பாளுடைய அந்த பயம் நடுங்கி சுவாமியை போய் ஆலிங்கனம் செய்து கொண்டாராம், கட்டி கொண்டாராம். ராவணா நல்ல காரியம் பண்ணடா ராஜா, என் குடும்ப தகராற தீர்த்துப்பிட்டியேன்னு சொல்லி அவனுக்கு மூணு கோடி வருஷமும் ஒரு பெரிய வாளும் ஒரு தேரும் கொடுத்து இனிமே உன் பேர் ராவணன்னு பேர் கொடுத்தாரா சுவாமி. அதை சுந்தரர் சொல்றார், தூசுடைய அகலல்குள் தூமொழியால் உடல் தொலையாத காலத்தோர் சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் திப்பிய கீதம் பாட தேரோடு வாழ் கொடுத்தீர்னு சுந்தரர் சொல்றார்.